புவனங்களாளும்.
Hi hello welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோவில் எல்லாரையும் பார்க்கல ரொம்பவே ஹாப்பிங்க. வீடியோ என்ன அப்படின்னா தம்ப்ளைன்லேயே பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட் டைம் யூஏஇயில் ஆடி அமாவாசை வந்து கும்பிட்றேங்க. அந்த பூஜையை தான் ஃபுல் விலாகாக எடுத்திருக்கேன். வீடியோஸ் வந்து கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது என்னன்னா வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட் டைமாக தான் இருக்கும். நான் பூஜை மட்டும்தான் எடுத்திருக்கேன். அது எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம், இங்கே இருக்கிற திங்ஸ் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபுல் வீடியோவாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக வீடியோ எண்டு வரையில் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு எடுத்தது தான். அன்றைக்கி ஆடி அமாவாசைக்காக சாமி கும்பிடலாம். ஆடி பெருக்கு அன்னைக்கு சிலர் கும்பிடுவாங்க, அமாவாசை அன்னைக்கு கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போவோம் ஊரில் இருந்திருந்தா. இங்கே வந்து இருக்கிறனால எங்கேயும் போக முடியாது. கோயிலுக்கே போகிறனாலும் அபுதாபிக்கு வந்து போகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும்ட்டு நாங்கள் வீட்டிலேயே வந்து ஆடி அமாவாசை வந்து கும்பிட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் யூஏஇலேயே வந்து ஆடி அமாவாசை வந்து சாமி கும்பிட்றேன். மார்னிங் தான் எல்லோரும் நம்ம ஊரில் கும்பிட்டுருப்பாங்க, சிலர் கோயிலுக்கு போயிருப்பாங்க, வீட்லேயே சிலர் கும்பிடுவாங்க. நாங்கள் அன்றைக்கி மார்னிங் வந்து கும்பிட முடியாதனால ஈவினிங் டைம் தான் வந்து அன்றைக்கி கும்பிட்றோம். கார்த்திக் வந்து ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் மார்னிங் நேரமே வந்து ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. அந்த டைமுக்கு வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியாதனால ஈவினிங் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வர்றக்குள்ளே வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. பூஜைக்கு சில திங்ஸ் எல்லாம் இல்லாதனால கார்த்திக் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே பூஜைக்கு கும்பிட்றதுக்காக சில ஃபுட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குளிச்சுட்டு ஃபுல் கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கே எனக்கு ஆஃப்டர்நூன் மேலே ஆயிடுச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு பூஜைக்கு செய்யறக்கு ஸ்டார்ட் பண்ணுன்னா ஒவ்வொன்றா எடுத்து வைக்கும்போது ஈவினிங் ஆயிரும். கார்த்திக் அப்படியே ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் அப்படியே ஜாயின் பண்ணிக்குவாங்க. இங்கே வந்து டைமிங் வந்து என்ன ஆகுதுன்னா நான் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்து ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் வீட்டில் ஃபுல்லாக முடிச்சாச்சு. சாமி கும்பிட்றதுக்காக என்னென்ன டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு சர்க்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல், பாயாசம், உளுந்து வடை, அப்புறம் ஒயிட் ரைஸு, சாம்பார். இதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேங்க. சுண்டல் வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்து வச்சாச்சு, தாளித்து விட்டால் போதும். பருப்பு வந்து வெந்துட்டுருக்கு. ஒயிட் ரைஸ் லாஸ்ட்டில் வச்சுக்குவேன். மெதுவடை போடணும். பாயாசம் ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். அது குயிக் ரெசிபி தான். அடுத்தது வந்து சர்க்கரை பொங்கல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இடையிலே பால் வந்து ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸ்டார்டிங்லேயே ஒன் டம்ளர் பால் ஆட் பண்ணியிருந்தால் சர்க்கரை பொங்கலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துட்டனால கடைசியில் ஆட் பண்ணுறேன். பொங்கல் வேலையும் முடிஞ்சது. ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. பொங்கல் வந்து ரொம்ப கொல கொலன்னு எடுத்தால் தான் நமக்கு கொஞ்சம் நேரம் கழித்து யூஸ் பண்ணும்போதும் கூட ரொம்ப கெட்டியாகாமல் இருக்கும். நான் சூடாக இருக்கும்போதே ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பருப்பு தாளித்து விட்டுட்டு கூடவே வந்து நான் பூஜை சாமானம் எல்லாமே வாஷ் பண்ணி ரெடி பண்ணணும். எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்னா குயிக்காக கார்த்திக் வந்ததும் வாழைலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அப்படியே எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் சாமி கும்பிட ரெடி ஆயிடலாம்.
இந்த இயரில் தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆடி அமாவாசையே தனியாக சாமி கும்பிட்றேன். எப்போவுமே அம்மா இருப்பாங்க, அவங்க கூட ஒன்று கோயிலுக்கு வெளியில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை வீட்லேயே வந்து கொஞ்சம் காகத்துக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த டைம் நான் இந்தியாவில் இல்லை, இங்கே இருக்கிறனால ஃபஸ்ட் டைம் வந்து நானாக இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அம்மாட்ட ஒன்றா கேட்டுட்டு தெரிஞ்ச வரையில் வச்சு நான் சாமி கும்பிட்ருக்கேன். இந்த இயரில் பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்களாம் கூட இல்லை, அவங்களுக்காகவே முக்கியமாக இந்த வருஷம் வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். ஃபுட்டு பார்த்திங்கன்னா பாயாசம், ஒயிட் ரைஸு எல்லாமே ப்ரிப்பேர் ஆகி முடிஞ்சுது. சாம்பாரும் அடுத்தது தாளித்து எடுத்தாச்சுங்க. லாஸ்ட்டில் வந்து வடை மட்டும்தான் போடணும், அது சூடாறிடும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் போட்டுக்கலான்னு உளுந்து வடைக்கு மட்டும் மாவு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ தான் நான் வந்து வடையே சுட போகிற உளுந்து வடையே நான் வந்து ரவுண்டாக தான் போட்டிருக்கேன், ஓட்டை போட்டு போட்டதில்லை, ஓரளவுக்கு தான் வந்துருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். கார்த்திக்கும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. வாழையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்ததும் எல்லாமே பூஜை சாமானமெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபுட்டு ஒவ்வொன்றா வந்து சாமி கும்பிட்றக்காக இலையில எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு அப்படியே வெளியில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு காக்காய்க்கு இங்கே வந்து ஃபுட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் காக்காய் இங்கே அதிகமாக பார்த்ததே இல்லை. வெளியில் குருவி அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். வெளியில் வந்து வச்சு கும்பிட்டு வந்துடலாம், ஏதோ ஒரு உயிரினம் சாப்பிட்டு சாது எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியோட ஃபஸ்ட் டைம் அபுதாபியில் ஆடி அமாவாசை கும்பிட்டாச்சுங்க. எங்கள் ஃபேமிலியில் இப்போ எங்கள் கூட இல்லாத எங்கள் முக்கியமான எங்கள் பெரியவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்களும் நம்ம ஊரில் எல்லோரும் நல்லபடியாக ஆடி அமாவாசை கும்பிட்டுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்து வீட்டுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு காக்காய்க்கு வைக்க கொண்டு போயிருந்தோம். காக்காய் ஒன்று கூட நாங்கள் பார்க்கல, குருவி தான் இருந்தது. அப்படியே இலையோடு வச்சுட்டு நாங்களும் நைட் டின்னர் வந்து முடிச்சாச்சுங்க. இதோட வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்ங்க.
அப்ப இதுதான் அவங்க அப்பாவா?
இது எங்க மாமனார்.
இது உங்க அப்பா, இது மாமனார்.
இது உனக்கு அப்புச்சி.